இருக்கும். குடிச்சிங்க வச்சுக்கோ, வெறும் சக்கரை தண்ணி. அந்த எங் நம்மளை மாதிரி மிடில் கிளாஸில் ஏசி மண்டபம் கிடையாதுல்ல, அது மண்டபத்தில் வா வால் மவுண்ட் ஃபேன், வெறும் சத்தம் மட்டும் வரும். வேர்க்க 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 க்யூவில் நிற்கணும். நம்ம அந்த மாப்பிள்ளை கிட்ட போகும்போதே வேர்த்து விறுவிறுத்து பிபி ஏறி அந்த கவரை எடுத்து அவங்ககிட்ட நல்லா இருடா அப்படின்னு கொடுப்போம். இறங்க விட மாட்டான். Photo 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 group photo, family group photo. நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு நாள் கூட ஒரு கல்யாணத்தில் கூட என் ஃபேமிலியோடு நான் நின்னதே கிடையாது. யார் ஃபேமிலியோடு நம்ம நிற்க வச்சிருவாங்க. நிற்க வச்சு நின்று இருந்தோம்னா இந்த கேமரா எடுக்கிற ஃப்ரெண்டாவது பரவாயில்ல சார், லைட்டை ஆஃப் பண்ணிட்டாரு வச்சிங்களேன், முடிஞ்சிச்சு அவர் வேலைன்னு அர்த்தம். நகரலான்னா இந்த ஸ்டில் கேமரா எடுக்கிறாருல அவர், அதாவது அவர் இன்னும் எடுக்கலையா. எவ்வளோ நேரங்க சிரிச்சா மாதிரியே நடிக்க முடியும்? அன்றைக்கி நின்று நேரம் பக்கத்தில் ஒரு பையன் சிவப்பு அழகாக இருந்தான், நம்மளோட அழகாக இருந்தான். டேய் நீ புள்ள வீடா பொண்ணு வீடானே? இல்லைங்க, நான் பந்தி பரிமாறுறவன், ஒம்பது மணிக்கு பந்தி நிறுத்திடலாமான்னு கேட்க வந்தேன், என்னையும் நிற்க வச்சுட்டானுங்க. நான் இது பரவாயில்ல. இல்லை எவ்வளோ மாற்றம். பந்தி நடக்குங்க முன்னெல்லாம், பந்தி நடந்த நாடு இது. பந்தியில் உட்காந்து சாப்பிடுவோம். நம்மளுக்கு ஏதாவது பிடிச்சது வந்தால் இன்னும் கொஞ்சம் போட்டுன்னுவோம், பிடிக்காதது வந்தால் வேண்டான்னுவோம். இப்போ அதையே மாற்றிட்டானுங்க. நிறைய கல்யாணத்தில் பஃபே வச்சுட்டான். இந்த பஃபே சிஸ்டம் வந்து யூரோப்புக்கு ஒத்துக்குங்க, நமக்கெல்லாம் ஒத்துக்குமா? எனக்கு ஒத்துக்க. அந்த பீங்கான் பிளேட்டே ஒன்னே கால் கிலோ, அதை வச்சு நீ க்யூவில் நிற்கும் போதுங்க வேற எங்கேயோ நிற்கிற ஒரு ஃபீலிங் வரும். அது க்யூ நகராது. நகர்ந்துக்கினே வரும்போது எட்டி பார்க்கும்போது பார்த்தா நம்ம எதிர்க்க ஒருத்தன் குலோப் ஜாமுன் ரெண்டு எடுத்து வைப்பான். நமக்கு பக்குன்னு இருக்கும். நம்ம போகிற வரையும் குலோப் ஜாமுன் இருக்குமா? ரீஃபில் பண்ணுவானுங்களா பண்ண மாட்டானுங்களா? சில பேர் அதுக்கே சாமிக்கிட்ட வேண்டிப்பான், பிள்ளையரப்ப போகிற வரையும் குலோப் ஜாமுன் இருக்கணும்னு. நீங்கள் நம்ம நீங்கள் பாருங்களேன், அந்த மாதிரி பஃபே பண்ணிங்கன்னா பாருங்கள், சில பேர் கிடுகிடுன்னு போய் நம்மளுக்கு தெரியல இன்னும் எல்லாத்தையும் எடுத்து வைப்பான். அவியல் நடுவில் குலோப் ஜாமுன் இருக்கும், பொரியல் நடுவில் வந்து கூட்டு வச்சுருப்பான். அவன் தட்டை பார்த்தாலே நமக்கு வாந்தி வரும். அவன் தட்டை பார்த்தா பஃபேல சாப்பிட வந்தவன் இல்லை, ஒரு நாலஞ்சு தெரு போயிட்டு வந்தவன் மாதிரி இருக்கும், எல்லாம் கலந்து. சில பேர் இருக்கான் சார், அதிலே டிப்ளமா வாங்கினவன் இருக்கான். இல்லை உண்மையிலேயே எல்லா இடத்துலையும் அவனே தெரிவான். நம்ம ஒரு ஸ்பூன் வாயில போகிறதுக்குள்ள எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஐஸ்கிரீமுக்கு வந்துடுவான். அதெல்லாம் தெய்வம். இல்லை என்ன பிரச்சனைங்க, குடும்பத்தோடு போய் பஃபேல மாட்டிங்கன்னா இன்னும் கஷ்டம். ஒரு கல்யாணத்துக்கு போனேன், என் ஒய்ஃபு, ஐயா ஏன் பஃபேவா, புடவை புதுசு, நான்லாம் அங்கே வரல, நானும் பையனும் இங்கே உட்காந்துக்கிறோம், நீங்கள் போய் எடுத்துன்னு வாங்கண்ணா. முதல்ல ஒரு பிளேட்டை எடுத்துன்னு போயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து என் ஒய்ஃப்கிட்ட கொடுத்தேன். ரெண்டாவது பிளேட் எடுத்துன்னு போயிட்டு என் பையன்கிட்ட கொடுத்தேன். மூணாவதுக்கு போனேனே, அந்த பரிமாறம் இல்லை, தட்டு தட்டா நீயே சாப்பிடு, மீதி பேருக்கு வேணாமாண்ணா. மாறி போச்சு.
அந்த மாதிரி தான் சார். ஒரு காலத்துலலாம் பொண்ணு பார்க்க போகும்போது பொண்ணை பிடிச்சி இந்த மாப்பிள்ளை வீட்டிலேருந்து போவானுங்க தெரியுமா? பாடுவியா, சமைப்பியா, நல்லா சமைப்பியா, இதெல்லாம் எதுக்கு? இப்போவும் நிறைய பேர் அந்த மாதிரி தான் சார் இருக்கான். நான் இந்த இது பார்க்குறேனே, உங்களுக்கு பெ பெண் எப்படி வேணும்னா மனசாட்சியே இல்லாமல் கேட்குறான். அழகாக இருக்கணும், நிறைய படிச்சிருக்கணும், வேலைக்கு போய் நல்ல சம்பளம் வாங்கணும், அடக்கமாக இருக்கணும். டேய் எப்படா அது அந்த காம்போலேயே வராது. நான் படிச்சிருக்கணும், அழகாக இருக்கணுன்ற, நிறைய சம்பளம்ன்ற, அப்புறம் அடக்கமாகவும் இருக்கணும்னா எப்படி சார்? அந்த காலத்துலலாம் ஆ பிள்ளை வீட்டில் கேள்வி கேட்பாங்க. எனக்கு இருபது வருஷம் முன்னாலெல்லாம் மாறிடுச்சு. நான் பொண்ணு பார்க்கும்போது ஒரே பொண்ணு தான், அதான் இப்போ ஒய்ஃபு. வேறு பொண்ணு பார்க்கல, சான்ஸ் கிடைக்கல. நான் பண்ண ஒரே தப்பு, என் தங்கச்சி ரெண்டு தங்கச்சியுடைய வீட்டுக்கார மாப்பிள்ளைங்களை ரெண்டு பேரும் தெரியாமல் இட்டு போயிட்டேன். நான் பொண்ணு பார்த்துட்டு பிடிச்சிச்சின்னேன், பொண்ணுக்கு என்ன பிடிச்சிச்சின்னுச்சான். திடீர்னு பொண்ணுக்கு அப்பா, அதான் எங்கள் மாமனார், திடீர்னு வந்து சார் தம்பி பொண்ணு உங்ககிட்ட பேசணும்னு இருந்துச்சு. எனக்கு குப்புன்னு வேத்துடுச்சு. நான் அப்போவே பட்டிமன்றம் பேசுகிறவன், ஆனாலும் பொண்ணு வந்து பேசுதுன்னா இன்னொருத்தர் வீட்டில் போய் எப்படி சார் கொஞ்சம் வெல வெலன்னு ஆயிடுச்சு. இந்த மாப்பிள்ளைங்க ரெண்டு பேரும் பேசுங்க போங்க அண்ணா. எனக்கு என்னென்னா, நான் பேசி நம்மளை ரிஜெக்ட் பண்ணிச்சு வச்சுக்கோங்க, இந்த ரெண்டு பேருமே ஊர் ஃபுல்லாக போய் சொல்லுவான், அந்த பொண்ணே உங்கள் அண்ணனை வானானிட்டான்னு. அதனால சார் எப்படியாவது இந்த இன்டர்வியூவில் ஜெயிக்கணும்னு வேண்டிக்கினே போனேன். உள்ளே போனால் ரூமில் பொண்ணு, அதான் என் ஒய்ஃபு, சோஃபாவில் கால் மேலே கால் போட்டு சௌகரியமாக உட்காந்துக்குது. ஏன்னா அது அவங்க வீடு, சௌகரியமாக உட்காந்துன்னு இருக்கு. நானும் உள்ளே போய் நின்று உட்காரணுமா நிற்கணுமா கை கட்டி நிற்கணுமா ஒன்றும் புரியல, வேர்க்குது. அது நம்மளை கேள்வி கேட்குது. ம் எம்பிஏ ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன், ம் டேக் ஹோம் சிக்ஸ்டி தௌசண்ட், ம் போதும். அதாவது அந்த அம்மாவுக்கு செலவுக்கு போதுமா? போதும். உங்களை பற்றி உங்கள் ஹெச்ஆரில் கேட்டேன், எல்லாம் நல்லா தான் சொன்னாங்க. <laughs> லூஸு. நான் ஏற்கனவே எங்கள் ஹெச்ஆரில் சொல்லி வச்சுருந்தேன், எனக்கு பொண்ணு பார்க்குறாங்க, இந்த பொண்ணோட அப்பா அண்ணன் லூசுங்க எவனாவது ஃபோன் பண்ணுவான், என்னை பற்றி நல்லா சொன்னீங்கன்னா சனிக்கிழமை பார்த்து என் செலவுன்னு சொல்லி வச்சுருந்தேன். அவன் கரெக்டாக நம்மால் சொல்லியிருக்கான். இது உடனே உங்கள் ஹெச்ஆரில் சொன்ன நல்லா நல்லது சொன்னாங்கன்னு திடீர்னு சொன்னான் சார். திரும்பி உங்களுக்கு வேறு ஏதாவது பேட் ஹேபிட் இருக்கா அப்படின்னா, எத்தனை சொல்கிறது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்ன. அது மாறி போச்சு சார். கல்யாணங்கள், தமிழ் கல்யாணங்கள்லாம் அஞ்சு நாள் நடந்தது, எல்லாம் மாறி போச்சு. இல்லை அஞ்சு நாள் நடக்குதா எங்கேயாவது கல்யாணம்? இல்லை, நாலு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ரிசப்ஷனுக்கு தான் இன்விடேஷனே வைக்கிறான். அவன் கல்யாணம் பண்ணுறானா இல்லையானே தெரியல சார்.
கல்யாணத்துக்கு போனால் பொண்ணுக்கு அப்பாவும் பிள்ளைக்கு அப்பாவும் வாசலில் நிற்பாங்க சார். முன்னெல்லாம் வாங்க வணக்கம், வீட்டில் இட்டு வரியா, போய் டிஃபன் சாப்பிட்டு உட்காருங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க. இப்போல்லாம் கேட்க நாதி இல்லைங்க. எல்லா கல்யாண மண்டபமும் காலியாகுது வாசல். அங்கே ஒரு பொம்மையை நிற்க வச்சிடறானுங்க. அது வணக்கம் வணக்கம் வணக்கம். மொய் எழுதாமல் வரவன், செருப்பு திருட வரவன், எல்லாருக்கும் ஒரு வணக்கம். உள்ளே போனோம்னா உட்காருன்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை சார். கண்டிஷனாக நம்மளை வந்து அந்த கிஃப்ட் கொடுக்குற க்யூவில் நிற்க வச்சிருவானுங்க. க்யூவில் நிற்கணும். நம்ம தமிழவங்க ஏதோ பொங்கல் தீபாவளிக்கு ஏதாவது தராங்க கவர்மெண்ட்லன்னா போய் ரேஷன் கடையில் ஒன்றாலும் நிற்கலாம். ஏன்னா நம்ம வாங்க போகிறோம். வீட்டிலேருந்து ஆயிரம் ரூபாய் மொய் எழுத எடுத்துன்னு வந்துட்டு நான் ஏன் சார் க்யூவில் நிற்கணும்? ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவும் முன்னாலேயும் குறுக்குலையும் போட முடியாது. அந்த welcome ட்ரிங்க்னு ஒன்று கொடுப்பாங்க பார்த்துக்கிறீங்களா? நான் சொல்கிற ஒரே அட்வைஸு, யார் வீட்டு கல்யாணத்துலையாவது welcome drink கொடுத்தா உடனே வாங்கி குடிச்சிடாதீங்க. வெறும் சர்க்கரை நானூறுக்கு போகும். அந்த கிளாஸை கண்டுபிடிச்சவனுக்கு நோபல் பிரைஸ் தரணும் சார். இத்தினூண்டு சார், எட்டி பார்த்தாலே தீர்ந்து போயிடும், அந்த அளவு இருக்கும். குடிச்சிங்க வச்சுக்கோ, வெறும் சக்கரை தண்ணி. அந்த எங் நம்மளை மாதிரி மிடில் கிளாஸில் ஏசி மண்டபம் கிடையாதுல்ல, அது மண்டபத்தில் வா வால் மவுண்ட் ஃபேன், வெறும் சத்தம் மட்டும் வரும். வேர்க்க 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 க்யூவில் நிற்கணும். நம்ம அந்த மாப்பிள்ளை கிட்ட போகும்போதே வேர்த்து விறுவிறுத்து பிபி ஏறி அந்த கவரை எடுத்து அவங்ககிட்ட நல்லா இருடா அப்படின்னு கொடுப்போம். இறங்க விட மாட்டான். Photo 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 group photo, family group photo. நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு நாள் கூட ஒரு கல்யாணத்தில் கூட என் ஃபேமிலியோடு நான் நின்னதே கிடையாது. யார் ஃபேமிலியோடு நம்மளை நிற்க வச்சிருவாங்க. நிற்க வச்சு நின்று இருந்தோம்னா இந்த கேமரா எடுக்கிற ஃப்ரெண்டாவது பரவாயில்ல சார், லைட்டை ஆஃப் பண்ணிட்டாரு வச்சிங்களேன், முடிஞ்சிச்சு அவர் வேலைன்னு அர்த்தம். நகரலான்னா இந்த ஸ்டில் கேமரா எடுக்கிறாருல அவர், அதாவது அவர் இன்னும் எடுக்கலையா. எவ்வளோ நேரங்க சிரிச்சா மாதிரியே நடிக்க முடியும்? அன்றைக்கி நின்று நேரம் பக்கத்தில் ஒரு பையன் சிவப்பு அழகாக இருந்தான், நம்மளோட அழகாக இருந்தான். டேய் நீ புள்ள வீடா பொண்ணு வீடானே? இல்லைங்க, நான் பந்தி பரிமாறுறவன், ஒம்பது மணிக்கு பந்தி நிறுத்திடலாமான்னு கேட்க வந்தேன், என்னையும் நிற்க வச்சிட்டானுங்க. நான் இது பரவாயில்ல. இல்லை, எவ்வளோ மாற்றம். பந்தி நடக்குங்க முன்னெல்லாம். பந்தி நடந்த நாடு இது. பந்தியில் உட்காந்து சாப்பிடுவோம். நம்மளுக்கு ஏதாவது பிடிச்சது வந்தால் இன்னும் கொஞ்சம் போட்டுன்னுவோம், பிடிக்காதது வந்தால் வேண்டான்னுவோம். இப்போ அதையும் மாற்றிட்டானுங்க. நிறைய கல்யாணத்தில் பஃபே வச்சுட்டான். இந்த பஃபே சிஸ்டம் வந்து யூரோப்புக்கு ஒத்துக்குங்க, நமக்கெல்லாம் ஒத்துக்குமா? எனக்கு ஒத்துக்க. அந்த பீங்கான் பிளேட்டை ஒன்னே கால் கிலோ, அதை வச்சு நீ க்யூவில் நிற்கும் போதுங்க வேற எங்கேயோ நிற்கிற ஒரு ஃபீலிங் வரும். அது க்யூ நகராது. நகர்ந்துனே வரும்போது எட்டி பார்க்கும்போது பார்த்தா நம்ம எதிர்க்க ஒருத்தன் குலோப் ஜாமுன் ரெண்டு எடுத்து வைப்பான். நமக்கு பக்குன்னு இருக்கும். நம்ம போகிற வரையும் குலோப் ஜாமுன் இருக்குமா?
ரீஃபில் பண்ணுவானுங்களா பண்ண மாட்டானுங்களா? சில பேர் அதுக்கே சாமி கிட்ட வேண்டிப்பான், பிள்ளையாரப்ப போகிற வரையும் கு குலோப் ஜாமுன் இருக்கணும்னு. நீங்கள் நம்ம நீங்கள் பாருங்களேன், அந்த மாதிரி பஃபே பண்ணிங்கன்னா பாருங்கள், சில பேர் கிடுகிடுன்னு போய் நம்மளுக்கு தெரியல இன்னும் எல்லாத்தையும் எடுத்து அவியல் நடுவில் குலோப் ஜாமுன் இருக்கும், பொரியல் நடுவில் வந்து கூட்டு வச்சுருப்பான். அவன் தட்டை பார்த்தாலே நமக்கு வாந்தி வரும். அவன் தட்டை பார்த்தா பஃபேல சாப்பிட வந்தவன் இல்லை, ஒரு நாலஞ்சு தெரு போயிட்டு வந்தவன் மாதிரி இருக்கும், எல்லாம் கலந்து. சில பேர் இருக்கான் சார், அதிலே டிப்ளமா வாங்கினவன் இருக்கான். இல்லை உண்மையிலேயே எல்லா இடத்துலையும் அவனே தெரிவான். நம்ம ஒரு ஸ்பூன் வாயில போகிறதுக்குள்ள எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஐஸ்கிரீமுக்கு வந்துடுவான். அதெல்லாம் தெய்வம். இல்லை என்ன பிரச்சனைனாங்க, குடும்பத்தோடு போய் பஃபேல மாட்டிங்கன்னா இன்னும் கஷ்டம். ஒரு கல்யாணத்துக்கு போனேன், என் ஒய்ஃபு, ஐயா ஏன் பஃபேவா, புடவை புதுசு, நான்லாம் அங்கே வரல, நானும் பையனும் இங்கே உட்காந்துக்கிறோம், நீங்கள் போய் எடுத்துன்னு வாங்கண்ணா. முதல்ல ஒரு பிளேட்டை எடுத்துன்னு போயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து என் ஒய்ஃபு கிட்டே கொடுத்தேன். ரெண்டாவது பிளேட்டை எடுத்துன்னு போயிட்டு என் பையன்கிட்ட கொடுத்தேன். மூணாவதுக்கு போனேனே, அந்த பரிமாறம் இல்லை, தட்டு தட்டா நீயே சாப்பிடு, மீதி பேருக்கு வேணாமாண்ணா. மாறி போச்சு. ஒரு காலத்தில் கடன் வாங்குறது அவ்வளோ கஷ்டம் சார். சூரிட்டி போடுன்னுவான், மூணு பேரை கூட்டுவான்வான். இப்போ அப்படி இல்லை, அரைவருக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணுறானுங்க, கடன் வேணுமா, ப்ளீஸ் வாங்கிக்கோங்க, இன்னொன்னுமோ லோன் சொல்கிறான், எல்லாம் வாங்கிக்கோங்கன்றான். என்ன ஒன்று லட்சத்தில் வாங்கினா திருப்பி கட்டலாம், கோடி கீடின்னு வாங்கிட்டேன்னா வெளிநாடு போயிடலாம், ஒன்றும் பெரிய பிரச்சனையே இல்லை. எல்லாமே மாறி போச்சு சார், எல்லாமே மாறி போச்சு. குரு சிஷ்ய பாவம் இந்த நாட்டில் இருந்ததுங்க, மாறி போச்சு. பள்ளிக்கூடங்கள் மட்டுமல்ல, ஆஃபீஸ்லையும், இன்க்ளூடிங் கவர்மெண்ட் ஆஃபீஸ். நான் எவ்வளோ படிச்சிருந்தாலும் சரி, ஒரு ஒரு செக்ஷனில் போய் வேலை செய்யும் போது செக்ஷன் ஆஃபீஸர் தான் எனக்கு குரு. செக்ஷன் ஆஃபீஸர் ரிட்டையர் ஆகும்போது இருக்கிற அந்த அந்த செக்ஷனே ஃபுல்லாக ஒரு இருபது பேர் வீட்டுக்கு போயிட்டு அவருக்கு மரியாதை பண்ணிட்டு வருவானுங்க, மாதம் ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வருவானுங்க. இப்போ இல்லை, குரு சிஷ்ய பாவம் போயிடுச்சு. வேலை செய்கிற இடத்துல கீழே இருக்கிறவங்களை திட்ட முடியலங்க. என் ஆஃபீஸில் ரொம்ப, அதுலேயும் இந்த ஆண்கள் வேலை செய்கிற இடத்துக்கும் பெண்களும் வேலை செய்கிறாங்க இடத்துலையும் ஒரு வித்தியாசம் இருக்கும். இப்போ ஜென்ஸு வேலை செய்யும் போது தப்பு பண்ணிட்டான் வச்சுங்களேன், தப்பு பண்ணிட்டா அவனுக்கே தெரிஞ்சிடும், இன்றைக்கி நம்மளுக்கு டைம் சரியில்லை, தப்பு பண்ணிட்டோம், எப்படியும் ஆஃபீஸர் வந்து நம்மளை திட்டுவாப்பில் வாங்கிக்கணும் அப்படின்னு ரெடியாக இருப்பான். இந்த லேடிஸில் சாதாரணமாகவே அவங்க புத்திசாலி. ஆஃபீஸில் வேலை செய்கிற லேடிஸ் ரொம்ப புத்திசாலி. என்ன பண்ணுவாங்க, தப்பு பண்ணிட்டுங்க திட்டுறதுக்கு முன்னால் அவங்களே அழுவாங்க. அழுகுறவங்களை நம்ம திட்ட முடியாதுல்ல. என் செக்ரட்டரி ஒன்று தெளிவாக தப்பு பண்ணால் அழுவோம். ஏற்கனவே அழுவுறத போய் எப்படி திட்டுறதில்ல, சரி சரி அழுவாதம்மா, இனிமேல் பண்ணாத அப்படின்னு.
ஒரு முறை என்ன ஆயிடுச்சு, அது பண்ண தப்புல எனக்கு மெமோ வர மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு டென்ஷன் தாங்கலை. வந்து பார்க்குறேன் வழக்கம் போல் அழுது. அழுதாலும் பரவாயில்லன்னு கூப்பிட்டேன். கூப்பிட்டு வாங்க வாங்க வாங்கன்னு வாங்கினேன். பேசாம நீ வேலையை விட்டு போயிட்டு நீ பேப்பர் போட்டு ஆச்சா போச்சா, உன்னால் எனக்கு பேர் கெட்டு போச்சு எல்லாம் சொன்னாங்க. அது வரையும் சாதாரணமாக அழுதுன்னு இருந்த அம்மா என்ன பண்ணிடுச்சுங்க, டக்குன்னு நான் திட்டின உடனே ஓவராக அழுது முந்தானியத்து வாயில வச்சுன்னு கதவு திறந்து ஓடுது. வெளியில் வந்து பார்க்குறேன் ஆஃபீஸே என்ன ஒரு மாதிரி பார்க்குது. அவனுக்கு எவ்வளோ சினிமா பார்த்துருப்பானுங்க. போன அம்மா அடுத்த நாள் வேலைக்கு வரல. நான் பயந்துட்டேன். அடுத்த நாளாக வேலைக்கு வரல, டென்ஷன் ஆயிடுச்சு. என்ன நம்ப முடியாதுல்ல, மேனேஜர் தான் காரணம்னு எழுதி வச்சிச்சுன்னா. மூணாவது நாள் அவங்க ஹஸ்பண்டை கூட்டின்னு வந்துடுச்சு. அவருக்கு அவ்வளோ பெருசாக ஜிம்முக்கு போவான் போல இருக்குது. அவன் என்கிட்ட வந்து, என்ன மிஸ்டர் ஒய்ஃபை ரொம்ப திட்டுறீங்களா அப்படின்னா. நான் பம்மிட்டேன். ஏன்னா அடி தாங்காது எனக்கு. என்னென்னா இவன் அடிக்கணும்னு இருக்கா, ஜெ ஜென்ரல் மேனேஜரையும் பிடிச்சி இழுத்து விட்டுடலான்னு. ஏன்னா அந்தால நம்ம தனியாக அடிக்க முடியாது. டக்குன்னு அவனே, ஒன்றும் இல்லை சார், எங்கள் ஜி ஜிஎம் தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க சொன்னார் சார் அப்படின்னா. சார் அவன் சொன்னான், ஆனால் அவன் கண்ணில் ஒரு சந்தோஷம் தெரிஞ்சுது. என்னால் தான் திட்ட முடியல, நீயாவது திட்டு திட்ட. ஒரு ஆம்பளை கஷ்டம் இன்னொரு ஆம்பளைக்கு தானே சார் தெரியும். சார் மாற்றங்கள் வரும், ஆனால் வருகிற பொழுது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மளுடைய இன்னொரு பிரச்சனை, பிரச்சனையை பாசிட்டிவாக பார்க்குற குணமே கிடையாது. நிறைய பேருக்கு அது உண்டு சார். இந்த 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 ஊட்டி, கொடைக்கானல், முதுமலை, இந்த ஹனிமூன் கப்புள் போகிறாங்கல்ல, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹனிமூனுக்கு போகிறவங்கள இந்த டிவி சேனல்காரனுங்க சும்மா இருக்க மாட்டானுங்க. மைக் எடுத்து போயிட்டு பேட்டி காணுவானுங்க. நிறைய பார்த்துருக்கேன். எல்லாரும் ஒரே கேள்வி தான் கேட்பான். ஆனால் எல்லாருமே அந்த பொண்ணுக்கிட்ட தான் கேள்வி கேட்பான். ஆம்பளையை பற்றி சட்டை பண்ண மாட்டான் எப்பவுமே. உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார் அப்படின்னா சொல்லி வச்ச மாதிரி எல்லா லேடிஸுங்க, அஜித், விஜய், சூர்யா, கார்த்தி, ஒரு பொண்ணு கூட பக்கத்தில் இருக்கிற ஹஸ்பண்டு தான் ஹீரோ சொல்லே சொல்லாது. நம்மாலும் அதை பற்றி கவலையே படாமல் சின்சியராக அந்த பொண்ணோட பேக்கை வச்சுன்னு பக்கத்தில் நிற்பான். அவனோட பிரச்சனை என்னென்னா ஃப்ரேம்லையாவது நம்ம வரணுமே தான். ஆமாங்க, அந்த அம்மா உண்மையில தானே சொல்லுது, மனசில் இருக்கிறதா சொல்லுது. நம்மளும் நம்ம மூஞ்ச பார்க்குறோம், அஜித் மூஞ்சியும் பார்க்குறோம். ஏதோ பெருந்தன்மையாக நம்மக்கிட்ட ஒய்ஃபாக இருக்குது, அதுக்கிட்ட போய் சண்டை போட முடியாது. நீ எப்படி அஜித்துன்னு சொல்லுவ, அப்படிதான். அதான் பாசிட்டிவாக எடுத்துக்கிறோம் சார். ஒரு காலத்தில் ஒய்ஃபு கிட்ட சண்டை போட்டால் சமாதானம் ஆகிறதுக்கு ஆம்பளைங்கெல்லாம் வச்சுருந்த ஒரே இது என்னென்னா, சாயங்காலம் வீட்டுக்கு வரும்போது அரை கிலோ அல்வா, ரெண்டு முழம் மல்லிப்பூ. நான் கதையில் படிச்சிருக்கேன், இருபது முப்பது வருஷம் முன்னாலெல்லாம் அதான் சொல்லுவாங்க. இப்போ முடியாது. அரை கிலோ அல்வா முந்நூறுரூவா.
ரெண்டு முழம் பூ நூறுரூபா, இவ்வளோ காஸ்ட்லியாக சமாதானம் ஆவதுதான்னு விட்டுறான். எப்படின்னா திரும்பி வரட்டான்னு. சில பேர் இருக்கான் சார், அவன் தான் பாசிட்டிவ். என்ன சண்டையா? ஓகே. சாயங்காலம் போவான், ஜன்னலெல்லாம் சாத்துவான், படிர்னு காலில் விழுவான், முடிஞ்சு போச்சு, செலவே கிடையாதுங்க. அந்த பாசிட்டிவ் வரணுங்க. அந்த பாசிட்டிவ் வந்ததுன்னா சார், இந்த லாஸ்ட்டாக காங்கிரஸ் இருக்கும்போது, கவர்மெண்ட் இருக்கும்போது, கிருஷ்ணா தீரத்துன்னு ஒரு மந்திரி, இவர் மகளிர் நல மந்திரி, அந்த எலெக்ஷன் நடக்கிற ஆறு மாதத்துக்கு முன்னாடி அவர் ஒரு அவர் சொன்னார், நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஒரு புதிய சட்டம் வரும் அப்படின்னாரு. என்னன்னு, வேலைக்கு போகாமல் ஹவுஸ் ஒய்ஃபுன்றாங்கல்ல, ஹோம் மேக்கர்ஸ் பெண்கள் வேலைக்கு போகாமல் வீட்டில் சமைச்சு சௌகரியமாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஹஸ்பண்டுங்கெல்லாம் சம்பளம் தரணும் மாதம் மாதம், அந்த மாதிரி சட்டம் எடுத்துகிட்டு வர போகிறேன்னு சொல்லியிருந்தார். அது தினத்தந்தியில் வந்தது. நான் பார்த்தேன், படித்தேன், விட்டேன். என் ஒய்ஃபை படிச்சிட்ருக்கான். நான் வந்து ஷூ லேஸ் போட்டுன்னுக்கிறேன். ஏங்க பேப்பர் படிச்சிங்களா அப்படின்னா, என்னன்னு, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற என்ன மாதிரிக்கு ஆளுங்களுக்கு ஹஸ்பண்டுங்க சம்பளம் தரணுமா அப்படின்னா, சரிம்மா சட்டம் வந்தால் தரலான்னு. சம்பளம்னா எப்படிங்க? அவ பிஎஃப் இபிஎஃப்லாம் பிடிப்பீங்களா? போனஸ் அது உள்ளே வருமா? நான் சொன்னேன், இங்கே பாரு சட்டம் வரட்டும் அப்புறம் பார்க்கலான்னா. இல்லைங்க கொடுக்கலன்னா ஜெயிலில் போட்டுருவாங்களாங்கன்னு. சார் நான் அது படித்தேங்க, அந்த வரியே இல்லை, இவளே சொல்கிறா. நான் அப்புறம் பார்த்தேன், இது பிரச்சனை ஓடிக்கினே இருக்கும், இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். நான் சொன்னேன் கவலையே படாது, அந்த மாதிரி சட்டம் வந்ததுன்னா அவங்களுக்கு சம்பளம் தரேன். எனக்கு என்ன பையனா, பட்டிமன்றம் போட்டு லேசாக வந்து சாப்பாடு போடுவாங்க சுட வச்சு, இப்போ அதுக்கெல்லாம் ஓவர் டைம் எழுதுவாளோன்னு. நான் சொன்னேன், சம்பளம்னு கொடுத்தா குத்துறேன், ஏன் கவலைப்படுற? ஆனால் ஒன்று, இவ்வளோ நாள் நீ போடுற தர்மத்துக்கு சாப்பிட்டுனுக்கிற, நீ எப்போ சம்பளம் வாங்குறியோ அப்போ நீ ஸ்டாஃப் மாதிரி தான், சரியா? சாப்பாடு சரியில்லைன்னா சஸ்பெண்ட் பண்ணுவேன், ஷோகாஸ் நோட்டு என்கொயரி வச்சு டிஸ்மிஸ் பண்ணி புது அப்பாயின்மெண்ட் போட்டுருவேன், பரவாயில்லையான்னு. அன்னைக்கு அடங்குச்சு சார். சட்டமே வந்தாலும் கவலை இல்லை. சில இதெல்லாம் பாசிட்டிவாக நம்மளே பண்ணிக்க வேண்டியதான். மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படி தான் சார் மணி மன்னிக்க முடியும். இப்போ கோயிலுக்கு போகிறோம் சார், நானும் ஒய்ஃபும் போய் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனைக்கு சி கொடுத்தேன். ஐயர் கிட்ட வந்து பேர் நட்சத்திரம் சொல்லுங்க அப்படின்னாரு. சொன்னேன். பாரியால் நட்சத்திரம் சொல்லுங்கன்னாரு, மறந்துட்டேன். இல்லை உண்மையிலே நமக்கு வெட்டிங் டேவே மறக்குது, நட்சத்திரம் மறந்துட்டேன். இவ சொல்லுவான்னு பார்க்குறேன், கம்முனுக்குறான், என்னையே பார்க்குறா. நான் மறந்துட்டேன்னு சொன்னால் போகும்போது எனக்கு அர்ச்சனை நடக்கும்.
இவரு விட மாட்டுறாரு. சொல்லுங்க பாரியால் நட்சத்திரம் சொல்லுங்க. ஐயோ போப்பா. ம். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது, நிறைய ஜென்ஸு நான் பார்த்துக்கிறேன் சார், கோயிலுக்கு வந்தாங்கன்னா சாமி மேலே அர்ச்சனை பண்ணுங்கன்னுவான். புட்சாலிங்க. நான் கூட அப்போல்லாம் ரொம்ப தப்பாக நினைப்பேன், இவன் சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறான்னு. அதான் புட்சாலித்தனம். நான் மாட்டிக்கினேன். ஆனால் மாட்டிக்கினேன், அதுலேருந்து வெளில வரணும், அதுதான் புட்சாலித்தனம். டக்குன்னு நான் பண்ணேன் என் ஒய்ஃபு கிட்ட, இங்கே பாரு, இந்த கோயில் ஸ்தல புராணத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, நட்சத்திரத்தை அவங்கவுங்க வாயால் சொன்னதான் பலிக்குமா சொல்லிட்டு இருப்பான். முடிஞ்சு போச்சு. எல்லாமே அப்படி தான் சார். பாசிட்டிவாக எடுங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்லி முடிக்கிறேன். நம்ம எல்லாருக்கும் சார்லி சாப்ளின் தெரியும். ஏழ்மையில் இருந்து கஷ்டப்பட்டு மேலுக்கு வந்தவர் சார்லி சாப்ளின். ஐரோப்பாவில் ஒரு இன்டோர் ஆடிட்டோரியத்தில் பேசுகிறாரு. அவர் ஒரு ஜோக்கு சொன்னாருங்க. அங்கே எப்படி எந்த நாகரிகம்னா, ஒரு சிறந்த பொன்மொழியோ நல்லா பேசினா ஆடிட்டோரியத்தில் இருக்கிற ஆடியன்ஸ் அப்படியே எழுந்து நின்று கை தட்டிட்டு உட்காருவாங்க. இவர் ஒரு ஜோக்கு சொன்னார், ஆடிட்டோரியமே எழுந்து நின்று கை தட்டுச்சு. அதே ஜோக்கியே ரெண்டாவது வாட்டி சொன்னார். அதே ஜோக்கியே இடைவெளி இல்லாமல் அதே ஜோக்கியே சொன்னார். ஒரு ஐம்பது பர்சன்ட் ஆளுங்க எழுந்து நின்று உட்கார்ந்தாங்க. அதே ஜோக்கியே மூணாவது வாட்டி சொன்னார். இந்த ஃபஸ்ட்டு ரோவில் இருக்கிறவங்க மட்டும் எழுந்து நின்று உட்கார்ந்தாங்க. அதே ஜோக்கியே நாலாவது வாட்டி சொன்னார், எவனும் எழுந்துக்கல. அப்போ சார்லின் சாப்ளின் சொன்னார், சிரிப்பு வருகிற நகைச்சுவை என்றாலும் கூட இரண்டாவது முறை உங்களால் கேட்க முடியவில்லை, நினைத்து பார்க்க முடியவில்லை. அப்படி இருக்கையில் என்றோ வாழ்க்கையில் நடந்த துன்பத்தை மட்டும் ஏன் நினைத்து நினைத்து கஷ்டப்படுகிறீர்கள்? துன்பத்தை மறந்து விடுங்கள். இது சார்லின் சாப்ளின் சொன்னது. உண்மையிலேயே மனிதர்களை படிக்க ஆரம்பிங்கள். நான் எப்போதும் சொல்வது போல மனிதர்களெல்லாம் பீட்சா மாதிரி தான். நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கன்னா வரும்போது பார்த்தீங்கன்னா பீட்சா ஸ்கொயர் பாக்ஸில் வரும். ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே ரவுண்டாக இருக்கும். பீஸ் எடுத்தீங்கன்னா ட்ரையாங்கிளில் வரும். மனுஷனும் அப்படி தான். பார்க்கும்போது ஒரு மாதிரி இருப்பான், பழகும்போது ஒரு மாதிரி இருப்பான், உண்மையிலேயே அவன் வேற மாதிரி இருப்பான். சில காயங்கள் மருந்தால் சரியாகும், சில காயங்கள் மறந்தால் சரியாகும். காயங்களை மறந்து விட்டீர்கள் என்றால் துன்பம் எப்பொழுதுமே உங்கள் பக்கம் வராது என்று கூறி வாய்ப்பளித்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் பப்பாசிக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக்
அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை முயூர்வ விளக்க உரை. தன்னை வெட்டுவோரையும் விழாமல் தாங்குகின்ற நிலம் போல் தம்மை இகழ்வாரையும் பொறுப்பதே தலையான பண்பாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னையே தோண்டினாலும் தோண்டுபவர் விழுந்து விடாதபடி தாங்கும் நிலம் போல தன்னை வார்த்தைகளால் அவமதிப்பவரையும் மதித்து பொறுப்பது முதன்மை அறம். கலைஞர் விளக்க உரை.
தன்மீது குழி பறிப்போரையே தாங்குகின்ற பூமியைப் போல் தம்மை இகழ்ந்து பேசுகிறவர்களின் செயலையும் பொறுத்துக் கொள்வதே தலை சிறந்த பண்பாகும். அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை முயூர்வ விளக்க உரை. தன்னை வெட்டுவோரையும் விழாமல் தாங்குகின்ற நிலம் போல் தம்மை இகழ்வாரையும் பொறுப்பதே தலையான பண்பாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னையே தோண்டினாலும் தோண்டுபவர் விழுந்து விடாதபடி தாங்கும் நிலம் போல தன்னை வார்த்தைகளால் அவமதிப்பவரையும் மதித்துப் பொறுப்பது முதன்மை அறம். கலைஞர் விளக்க உரை. தன்மீது குழி பறிப்போரையே தாங்குகின்ற பூமியைப் போல் தம்மை இகழ்ந்து பேசுகிறவர்களின் செயலையும் பொறுத்துக் கொள்வதே தலை சிறந்த பண்பாகும். அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை முயூர்வ விளக்க உரை. தன்னை வெட்டுவோரையும் விழாமல் தாங்குகின்ற நிலம் போல் தம்மை இகழ்வாரையும் பொறுப்பதே தலையான பண்பாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னையே தோண்டினாலும் தோண்டுபவர் விழுந்து விடாதபடி தாங்கும் நிலம் போல தன்னை வார்த்தைகளால் அவமதிப்பவரையும் மதித்துப் பொறுப்பது முதன்மை அறம். கலைஞர் விளக்க உரை. தன்மீது குழி பறிப்போரையே தாங்குகின்ற பூமியைப் போல் தம்மை இகழ்ந்து பேசுகிறவர்களின் செயலையும் பொறுத்துக் கொள்வதே தலை சிறந்த பண்பாகும். அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை முயூர்வ விளக்க உரை. தன்னை வெட்டுவோரையும் விழாமல் தாங்குகின்ற நிலம் போல் தம்மை இகழ்வாரையும் பொறுப்பதே தலையான பண்பாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னையே தோண்டினாலும் தோண்டுபவர் விழுந்து விடாதபடி தாங்கும் நிலம் போல தன்னை வார்த்தைகளால் அவமதிப்பவரையும் மதித்துப் பொறுப்பது முதன்மை அறம். கலைஞர் விளக்க உரை. தன்மீது குழி பறிப்போரையே தாங்குகின்ற பூமியைப் போல் தம்மை இகழ்ந்து பேசுகிறவர்களின் செயலையும் பொறுத்துக் கொள்வதே தலை சிறந்த பண்பாகும். அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை முயூர்வ விளக்க உரை. தன்னை வெட்டுவோரையும் விழாமல் தாங்குகின்ற நிலம் போல் தம்மை இகழ்வாரையும் பொறுப்பதே தலையான பண்பாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னையே தோண்டினாலும் தோண்டுபவர் விழுந்து விடாதபடி தாங்கும் நிலம் போல தன்னை வார்த்தைகளால் அவமதிப்பவரையும் மதித்துப் பொறுப்பது முதன்மை அறம். கலைஞர் விளக்க உரை. தன்மீது குழி பறிப்போரையே தாங்குகின்ற பூமியைப் போல் தம்மை இகழ்ந்து பேசுகிறவர்களின் செயலையும் பொறுத்துக் கொள்வதே தலை சிறந்த பண்பாகும். அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை முயூர்வ விளக்க உரை. தன்னை வெட்டுவோரையும் விழாமல் தாங்குகின்ற நிலம் போல் தம்மை இகழ்வாரையும் பொறுப்பதே தலையான பண்பாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னையே தோண்டினாலும் தோண்டுபவர் விழுந்து விடாதபடி தாங்கும் நிலம் போல தன்னை வார்த்தைகளால் அவமதிப்பவரையும் மதித்துப் பொறுப்பது முதன்மை அறம். கலைஞர் விளக்க உரை. தன்மீது குழி பறிப்போரையே தாங்குகின்ற பூமியைப் போல் தம்மை இகழ்ந்து பேசுகிறவர்களின் செயலையும் பொறுத்துக் கொள்வதே தலை சிறந்த பண்பாகும்.
அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை முயூர்வ விளக்க உரை. தன்னை வெட்டுவோரையும் விழாமல் தாங்குகின்ற நிலம் போல் தம்மை இகழ்வாரையும் பொறுப்பதே தலையான பண்பாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னையே தோண்டினாலும் தோண்டுபவர் விழுந்து விடாதபடி தாங்கும் நிலம் போல தன்னை வார்த்தைகளால் அவமதிப்பவரையும் மதித்துப் பொறுப்பது முதன்மை அறம். கலைஞர் விளக்க உரை. தன்மீது குழி பறிப்போரையே தாங்குகின்ற பூமியைப் போல் தம்மை இகழ்ந்து பேசுகிறவர்களின் செயலையும் பொறுத்துக் கொள்வதே தலை சிறந்த பண்பாகும். அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை முயூர்வ விளக்க உரை. தன்னை வெட்டுவோரையும் விழாமல் தாங்குகின்ற நிலம் போல் தம்மை இகழ்வாரையும் பொறுப்பதே தலையான பண்பாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னையே தோண்டினாலும் தோண்டுபவர் விழுந்து விடாதபடி தாங்கும் நிலம் போல தன்னை வார்த்தைகளால் அவமதிப்பவரையும் மதித்துப் பொறுப்பது முதன்மை அறம். கலைஞர் விளக்க உரை. தன்மீது குழி பறிப்போரையே தாங்குகின்ற பூமியைப் போல் தம்மை இகழ்ந்து பேசுகிறவர்களின் செயலையும் பொறுத்துக் கொள்வதே தலை சிறந்த பண்பாகும். அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை முயூர்வ விளக்க உரை. தன்னை வெட்டுவோரையும் விழாமல் தாங்குகின்ற நிலம் போல் தம்மை இகழ்வாரையும் பொறுப்பதே தலையான பண்பாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னையே தோண்டினாலும் தோண்டுபவர் விழுந்து விடாதபடி தாங்கும் நிலம் போல தன்னை வார்த்தைகளால் அவமதிப்பவரையும் மதித்துப் பொறுப்பது முதன்மை அறம். கலைஞர் விளக்க உரை. தன்மீது குழி பறிப்போரையே தாங்குகின்ற பூமியைப் போல் தம்மை இகழ்ந்து பேசுகிறவர்களின் செயலையும் பொறுத்துக் கொள்வதே தலை சிறந்த பண்பாகும். அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை முயூர்வ விளக்க உரை. தன்னை வெட்டுவோரையும் விழாமல் தாங்குகின்ற நிலம் போல் தம்மை இகழ்வாரையும் பொறுப்பதே தலையான பண்பாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னையே தோண்டினாலும் தோண்டுபவர் விழுந்து விடாதபடி தாங்கும் நிலம் போல தன்னை வார்த்தைகளால் அவமதிப்பவரையும் மதித்துப் பொறுப்பது முதன்மை அறம். கலைஞர் விளக்க உரை. தன்மீது குழி பறிப்போரையே தாங்குகின்ற பூமியைப் போல் தம்மை இகழ்ந்து பேசுகிறவர்களின் செயலையும் பொறுத்துக் கொள்வதே தலை சிறந்த பண்பாகும்.